வா சாமி, வாங்க போலாம் வாங்க.
யார் ஃபர்ஸ்ட் போறாங்க?
ஃபர்ஸ்ட் எந்த கோயிலுக்கு
ம் பெரியவங்க
பெரிய கோயிலுக்கு தானே?
வாங்க வாங்க, இன்னும் கிட்ட கலருக்கு வாங்க வாங்க.
இதே இந்த கோயில் தான்.
வாங்க வாங்க, இன்னும் கிட்டக்க தான் இருக்கு, வாங்க.
வாங்க, அங்க போயிட்டே அப்படி வந்துடணும்.
இங்க ஒரு ஆமையா இது? ஆமை பாருங்க, செத்து போய் கிடக்கு.
யாரும் நசுக்கிட்டாங்க.
சரி, நான் இந்த போறேன்.
மனுஷனை விட அதிகமான ஆயில் அதுக்கு தான்.
பாப்பா ஓரமா வா தம்பி, இங்க ஓரமா வா.
உள்ள போக வேண்டிய ஆமா.
என்ன எடுத்துட்டு வர மறந்துட்டேன். என்ன
ஆடு ஆட்டு
வரக்குள்ள வரக்குள்ள அடிக்கலாம். தூக்க முடியாது, மணல்ல ஜாலியா நடந்து வா. இது பாரு, நிறைய மரம் இங்க இருக்கும். ஐயோ, இதான் ஜாலியா வருதா? சரி, இங்கதான் லட்ச தீபம் நடக்கும், பார்க்கல நீ? இந்த இடத்துல எங்களை ஒரு கிளிக் எடு, அதுலயே ஒரு போட்டோ எடு, வீடியோ.
இந்த சிந்து தம்பி வேகமா போ.
இந்த கோயிலெல்லாம் இப்போ உடைச்சிட்டாங்க. புதுசா கட்டிருக்காங்க.
ஏன்னப்பா தேவையில்லாத பேசுற?
அப்பாவை நல்லா வை, அம்மாவை அம்மா ஆடு, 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 ஆடு, அம்மா ஆடு, ஆடு.
ம் பாப்பலாம் போ, முன்னாடி போ.
போறாங்க.
நான் கூப்பிட்டு போறேன். சாமி கும்பிட்டு தான் போகணும். இங்கே தான் எங்கள் குலதெய்வம் இருக்குது பாப்பா, அங்காளம்மன். வேகமாக வா தம்பி. ஏ அதுமாரி செய்யக்கூடாது. உள்ள பூச்சி இருக்கும், பூச்சி இருக்கும் உள்ள கால் அதுமாரி பண்ணக்கூடாது. இங்கே ஒரு கோயில் இருக்குது, அது அப்புறமா போவோம். இந்த ஒரு ஐயனார் கோயில் இருக்குது. அங்காளம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்புறமா அங்கே போகலாம். இங்கே போய் உட்காரு தம்பி, உட்கார்.
மாமா
ம், சாமி படைக்கணும். உட்காருவா.
இப்ப நம்ம படைக்க போறோமா?
ம், பூச்சி வருது பாரு.
சாமி தோதான் இருக்கு பாரு.
பாப்பா நீ நவுந்து நில்லு, சாமி கிட்ட போய் நிற்கிற.
ஸ்டோரேஜ் இல்லைன்னு வருது.
அம்மா தீண்டு உங்க பைக்கமா சாப்பிடலாமா? அம்மா சாப்பாடு எங்க இருக்கு? சாப்பாடு எங்க இருக்குமா? இதோ அம்மா.
நீ என்ன கொளுத்த போற? வா, அங்கே வந்து வை, வா.
கை சுட்டுக்காது.
ம்,
கொண்டு போய் அங்கே வை.
ம், கொளுத்துன பார்க்கவே இல்லை.
கையாலே கொளுத்தி போடுது.
பெரிய ஆள் தான்.
சோத்து கையால வை பாப்பா.
கீழே வை,
ஆ கும்பிடு அப்படியே நின்று.
சாமி கும்பிடு.
ஏந்திரு ஏந்திரு
ம், நவுத்தி வை.
கும்பிடு கும்பிடு, ஏஞ்சி கும்பிடு, கும்பிடு, ஏஞ்சி நின்று கும்பிடு.
அப்புறம் என்ன?
இங்க வந்து கும்பிடுங்க. அம்மா, நான் வந்து போலாமா? அம்மா,
முன்னாடி இதுல கீழால போக ஓடுது.
போலாமா? இங்க வந்து இதை தொட்டு கும்பிட்டு போடி.
தொட்டு கும்பிட்டண்டி.
இவள
எவ்வள தொட்டு கும்பிடுறி. ம்.
அதை தொட்டு கும்பிட்டு வா. போலாம்.
சாமி சுத்து பாப்பா.
எங்க எங்க சுத்து, சும்மா வேகமாக சுத்தாத.
அம்மா, நானா அவங்கள்ட்ட போலவா?
உழுந்து கும்பிடு. சுற்ற போகுதுடா.
உட்கார், உட்காருங்க உட்காருங்க, கீழே ஃபஸ்ட்டு உட்காருங்க. ஒரு வாட்டி நான் ஜீவாம்மா சிந்து எல்லாம் அங்கே வந்தோம்மா கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு. அப்போ வந்து இந்த சாமி இது இருக்குல்ல, அந்த சாமி வந்து ஃபுல்லாக இருந்துச்சு, லைட்டாக உடஞ்சிருந்தது. அப்போ வந்து நாங்கள் பார்த்து அந்த சாமியை கிண்டல் பண்ணிட்டோம். அப்போ கிண்டல் பண்ணிட்டு என்னமோ சொல்லிட்டு போயிட்டோம். என்ன சொன்னோம் ஞாபகம் இல்லை உனக்கு ஞாபகம் இருக்கா?
அந்த சாமிக்கு அங்க வாய்க்கிட்ட அப்படி ஒயிட்டா இருக்கும்ல, ரெண்டு பல்லு மாதிரி.
ஆ, ரெண்டு பல்லு வச்சுருப்பாங்கல்ல, இதோ வச்சுருக்காங்க பாரு.
அதுக்கு வந்து சாமின்னா தூங்கி எழுந்து கொட்டாவி விட்டுச்சா, வாய்க்கு ரெண்டும் வெள்ளையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். ரெண்டு பக்கமும் தூங்கி எழுந்தா அப்படி தானே இருக்கும் நமக்கு.
ஆ,
கொட்டாவி விட்டுருந்தோம்னா எச்சிலாம் ஒழுகி காஞ்சு போயிருக்குமே. அது மாதிரி இருக்கு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டோம். அதோட நைட்டு கனவுல வந்துடுச்சு சொல்லி.
நைட்டு கிளம்புல வந்து என்ன பண்ணுது?
நைட்டு கனவுல வந்துடுச்சு.
ஆயா கனவுல.
நைட்டு கனவுல வந்து ஆயா கனவுல வந்து இதேமாரி உன் பிள்ளைங்க வந்து என் கோயிலுக்கு வந்து என்னை கிண்டல் பண்ணிட்டு போச்சுங்க, அது சின்ன பிள்ளைங்கன்றதால நான் தண்டனை கொடுக்காம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை மாரி ஆயா கனவுல வந்து சொல்லி.
என்ன பண்ணு?
ஆனால் நாங்கள் போய் ஆயாட்ட சொல்லவே இல்லை, நாங்கள் இந்தமாரி சாமியை சொன்னோன்றத.
நாங்க 3 பேரும் அது மாதிரி சிரிச்சுட்டு போயிட்டோம், அவ்வளோதான்.
போயிட்டோம், ஆயாட்ட போய் சொல்லலை.
ஆயா அன்னைக்கு கோயிலுக்குலாம் வரல, நாங்க 3 பேர் தான் வந்தோம்.
ஆயா வரல, நாங்கள் 3 பேர் தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு போனோம். திடீர்னு பார்த்தா அந்தமாரி ஆயா கனவுல வந்து அதேமாரி சொல்லியிருக்கு சாமி.
ஆயா வந்து மறுநாள் ஃபோன் பண்ணி மறுநாள் எழுந்து இது மாதிரி எனக்கு கனவு வருது என்னன்னு தெரியலன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் சொன்னோம், என்னம்மா சொல்கிறேன், நாங்கள் நேற்று இது மாதிரி கிண்டல் பண்ணி சிரித்தோம் சாமியை அப்படின்னு சொன்னோம்.
சாமிலாம் இருக்குது பாப்பா. ம்.
அதனால தான் இப்படி வந்திருக்கு போல், இதுக்கப்புறம் அது மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்னுச்சு. அதுலேருந்து அப்போ தான் தெரிஞ்சுது கடவுள் இருக்கு.
அதனால தான் அப்போ தான் நல்லா தெரிஞ்சுது எங்களுக்கு சாமிலாம் உண்மையிலே இருக்குது, சாமியெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு அப்போ தான் எங்களுக்கு தெரியும்.
பயந்துட்டோம் நாங்களே, இதுக்கப்புறம் அது மாதிரிலாம் கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு.
நீ ஏன் சாரி சொல்கிற? கவுத்து விட்டுட்டா பாரு.
அது மாதிரி சாமிக்கு கிண்டல் பண்ணா கண்ணோட வந்துரும்.
ஆமாம், சாமியெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாது.
ஆமா, கடவுள் வந்து மிரட்டும். நம்ம திருப்பி திருப்பி கிண்டல் பண்ணோம்னா கண்ணை குத்திடும்.
என்ன பழக்கம்?
எது?
அது ஆயிரத்தை போய் தெரிஞ்சுக்கிறேன்.
யார?
அது என்ன பழக்கம்?
எது என்ன பழக்கம்? தப்புதான், தெரியாம பண்ணிட்டோம். இது என்ன பழக்கம்? கிண்டல் பண்றது தப்பு இல்ல. ஆயாட்ட போய் சொல்றேன். இந்த கோயிலுக்கு போகணும்.
இந்த கோயில், இந்த கோயில்.
தம்பி இங்க வா.
இங்கே வா, இங்கே வா. போ. இது வரைக்கும் பெருக்கி வச்சிருக்காங்க.
அழகா இருக்கு இந்த கோயில்.
ம்.
அங்காளம்மன் கோயிலை தான் யாரும் கண்டது தீண்ட மாட்டாங்க.
அம்மா, அவங்க பவுடர் கொட்டி வச்சுட்டாங்க.
பவுடர் இல்லடி, அது விபூதி.
திருநீர்
திருநீர்.
அம்மா, ஐயர் வந்து எங்க நின்று படிக்கிறாரா?
ம்.
உள்ள போனா
ஐயரெல்லாம் கிடையாது, இங்கே பூசாரி தான்.
எப்படி படிக்கிறாரு?
தாத்தாவே இங்கே தான் படைக்கும். தாத்தா பூசாரி தான். இங்கே பேர் நல்லா இருக்கு வீடியோக்காக. அப்படியே எப்படி தெரியுது பாரு.
அப்படியே இந்த இடுக்குல உட்காந்துருக்க மாதிரி.
ம். ஆனால் நேரில் அப்படி இல்லை, நல்லா தாராளமாக தெரியுது.
சிலது வீடியோக்கு அழகா இருக்கும், நேரில் நல்லா இருக்காது.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
ஐயோ
உன் குடும்பமே இங்கதான் இருக்குமா? அப்பா
அப்பா டாடி டி டி டி.
அப்பா.
ம். ஐயோ
எங்க கும்பிடுறது?
நல்லா இருக்கு.
ஜாலியாக இருக்கும் இங்கே. மண்ணை பத்தியா?
இந்த வியூ கூட நல்லா இருக்கு.
என்ன வேண்டிக்கிட்ட பாப்பா?
அப்பா நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும்.
ம். ம்
அப்பா காட்டியப்பா நல்லா இருக்கணும். மலர்கொடி நல்லா இருக்கணும்.
ம்
சிவப்பா நல்லா இருக்கணும்.
ம்
பேபி நல்லா இருக்கணும்.
ம்
என் குடும்பமே நல்லா இருக்கணும்.
அப்புறம் என்னடா இது? என்ன ஒரு அதிசயமா இருக்கு இதெல்லாம்.
மாமா போடு, அப்பா போடு, மாமா அப்பா அப்பா போடு.
ஏன் அப்பா வெறுப்பு இருக்கு வருதா?
மேபி.
பூசாரி வேலை பார்க்குறது.
என்னடி இப்படி பண்ணிட்ட?
பூசாரி பூசாரி கையில விபூதி போட்டுங்க. நின்னு போட்டு.
படும் பையனை ஒளி பையனை பெற்று வச்சிருக்கு.
அவன் விபூதியே போட்டுக்க மாட்டான். போலாம். பாட்டு பாடாத, சாப்பிடு.
நீ அப்படி வச்சு கீழே போட்டுறாத.
இந்த தம்பி
உட்காரு, கீழே உட்காரு.
வா, கீழே உட்காரு.
சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
கட்டு கட்டு.
சப்பலாங்குடி போட்டு உட்காரு.
Once more. ஏங்க அங்கே சாமி இருக்குங்க, நீங்கள் மட்டும் போகிறீங்க. கும்பிடுங்க. அதான் கும்பிட்றது. அன்மோ யாருக்கும் வணக்கம் சொல்கிற மாதிரி எப்படி சைடாக சொல்லிட்டு போகிறேன் பாப்பா.
போலாம் போலாம். விநாயகர். இந்த சாமி பேர் என்ன?
புள்ளியாரு.
பிள்ளையார். அந்த சாமி சரஸ்வதி.
புள்ளையார்.
அதான் கல்வி கடவுள். நம்ம படிக்கிறோம்ல.
இவங்க
முருகன்.
முருகன் தெரியுமா?
முருகன்.
இவங்க பார்வதியா?
பார்வதி. எலி.
எலி.
சூளம் இல்லை, அது வேல்.
வேல் வச்சுக்கணும். எதுக்குமா வேல் வச்சுக்கணும்?
சூலம் சிவன் தான் வச்சிருப்பாங்க.
சூளம் வேற ஒருத்தவங்க வந்து, வேல் வேற ஒருத்தவங்க வந்து. அவங்க வாகனம் என்னன்னு சொல்லி இதுன்னா அங்கே இருக்கே
எடுக்கிறியா இல்லையா?
மயில்.
மயில் தான். இன்னொன்று கீழே இருக்கே கால் கிட்ட,
என்னது?
இதுன்னா
பாம்பு.
அது அங்கே பிள்ளையார் பக்கத்தில் இருக்கிறது
எலி.
சூப்பர்.
அம்மா, தாமரைப்பூ தண்ணி எங்கு தந்தை வந்து.
முருகன் முருகன்.
பாட்டை பாத்தியா?
ம்.
தாமரை பூக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் தந்தையே வந்தது இல்லையா?
நானு
வா வா, அங்க போ, அங்க போலாம் வா.
தண்ணி வேணும்.
கும்பிடுங்க.
அப்பா அப்பா.
அப்பா அப்பா அப்பாவுக்கு தான் வேண்டுவியா? வேண்டிக்கோ வேண்டிக்கோ.
லைட்.
சாமி கும்பிட்றிய.